என்ன கேள்வின்னு தெரியல. அவருக்கு தான் வெயிட் பண்றேன்.
இல்ல, நான் என்னன்னு சொன்னா, நீங்க இந்த யோவான் ஒன்று அதிகாரம் ஒன்று வசனம் ரெண்டுக்கு நீங்க, அதாவது யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் ஒன்று வசனம் ரெண்டுக்கு நீங்க ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க இல்லையா? அது வந்து அங்க ரெண்டு நபர்கள் கிடையாது, அங்க ஒரு நபர்கள் தானுங்கிறது சொல்லி கிரீக்ல இருந்து ஒரு மொழிபெயர்ப்பு ஒண்ணு கொடுக்குறீங்க.
ம்.
இந்த அந்த மொழி அந்த மொழிபெயர்ப்ப, அதாவது அந்த விஷயம் வந்து நானும் ஒரு வாதத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதுல ஒரு நபர் தான் அங்க பயன்படுது, அங்க ரெண்டு நபர் கிடையாதுங்க. அதுக்கு இவங்களோட விளக்கம் என்னங்கிறத தான் கேட்க வந்தேன்.
அப்படியா?
உதாரணமா,
நீங்க நீங்க யூஸ் பண்ற ஸ்டாட் இது வாதமா? என்னது அது? கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு.
அதாவது ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது.
ஆஹா.
அது அ- அவர் தேவனோடு இருந்தாருங்கிற இடத்த வந்து பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல லோகோஸ்ங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல அர்த்தங்கள் இருக்கு.
ஓகே.
அதுல ஒரு அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய ஞானம், திட்டம் அப்படி. சரியா? அப்ப வந்து பாத்தீங்க சொன்னா ஆதியிலே கடவுளுடைய திட்டம் இருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது, அது தெய்வீகமா இருந்தது இருந்தது.
Okay, okay, okay.
அவர் தேவனோடு இருந்தாருங்கிற இடத்த, அந்த அவருங்கிற இடத்த ஹவுட்டோஸ்ங்கிற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்படுது. அந்த இடத்த ஓ ஹவுட்டோஸ்.
ஹவுட்டோஸா? ஹவுட்டோஸா அது? ஓகே. ஆ.
அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஹவுட்டோஸ்ங்கிற வார்த்தையை அவர் என்று மொழிபெயர்க்க இயலும், அது என்று மொழிபெயர்க்க இயலும்.
ஓஹோ!
அப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது ஆஹ் தேவனோடு இருந்ததுன்னா திட்டம் தேவனோடு இருந்ததுன்னு சொல்லி அது நபரா வராம, ஆஹ் இப்ப இந்த ரெண்டு வசனத்தையும் நாம இப்- நான் நான் அந்த இந்த அர்த்தத்தை கொடுத்து மொழிபெயர்த்தோம்னா ஒரு நபராகத்தான் வரும்.
ம்.
இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா சாமும் அன்னைக்கு அந்த விளக்கத்துல சொன்னாரு.
ஓகே.
சரியா?
அது அன் ஓகே. திட்டம்.
அ- அப்ப அதுக்கு ஜேக்கோப்புடைய ஆன்சர் என்னங்கிறது தெரிஞ்சுக்கொள்ளணும்னு பாக்குறேன்.
ஓகே. ஆ.
அவங்க தரப்பு விளக்கம் என்ன, இல்ல அப்படி மொழிபெயர்க்க கூடாது, இப்படித்தான் மொழிபெயர்க்கணும்னு இங்க எப்படி சொல்றாங்கங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளணும்.
அது சொல்லவே முடியாது. ஏன்னா, அத மொழிபெயர்க்கிறது கிட்டத்தட்ட முன்னூறு, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழு. ஆ ஒரு அறுநூறு, எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கிரேக்கத்துக்கு மாத்துனாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து எங்க இருந்து மாறுது அப்படின்னா, ஒரிஜினல் கிரேக்க ஸ்க்ரால்ஸ்ல இருந்து எடுத்து இவங்க வந்து கோடெக்ஸா மாத்துறாங்க. கோடெக்ஸ் சினைட்டிகஸ் அப்படின்னு சொல்லி அது மாறுது. அந்த கோடெக்ஸ் சினைட்டிகஸ் உருவானதே அதுதான். இப்போதைக்கு இருக்கிற பழைய வெர்ஷன் ஆஃப் பைபிள் அப்படின்னா கோடெக்ஸ் சினைட்டிகஸ் கிரேக்கத்துல இருக்கு. சோ அந்த கோடெக்ஸ் சினைட்டிகஸ்லயே ஒன்னு யோவான் அஞ்சு ஏழு கூட கிடையாது. நிறைய வசனங்கள் கிடையாது. இப்ப நம்ம அதெல்லாம் எடுத்து பேசுனா பேசாதீங்கன்னு சொல்லி தான் பர்சனல் அட்டாக் வருது. அது அப்படியே டைவர்ட் ஆயிட்டு போகுது. ஆ சோ இது நீங்க சொல்ற மாதிரி யோவான் ஒன்னு ரெண்டுல வந்து இருக்கலாம். கண்டிப்பா தமிழ்ல, இங்கிலீஷ்ல. இப்போ இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா நேத்து கூட ஒரு வாட்ஸ்அப்ல பேசும்போது ஒரு வசனம் பாத்தீங்கன்னா, அ இவங்க கொண்டு வராங்க. அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை ஒரே மாம்சம்னு சொல்லுது. அப்போ இரண்டு நபர்கள் ஏன் ஒரே கடவுளா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திருத்துவத்துக்கு கொண்டு வராங்க. அப்போ அங்க ஆக்சுவலா ரெண்டு இரண்டு நபர்கள்னா டூ பர்சன்ஸ்ன்னு வந்திருக்கணும். ஆனா டூ பர்சன்ஸ்ன்னு வரல, டூ பிகம் ஒன் ஃபிளஷ் அப்படின்னா இரண்டு மாம்சம் ஒரே மாம்சமா அது ஒரு கணவனும் மனைவியும் திருமணத்துல இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரே மாம்சமா அவங்க வந்து செயல்படுறாங்க அப்படின்னு தான் போட்டிருக்கு. ஒன் பர்சனா மாறிட்டாங்க அப்படின்னு அங்க போடல. Two persons become one person போடவே இல்லை. ஆனா தமிழ்ல வந்து இருவர், அங்க டூன்னு இருக்கதை இங்க இவர் இருவர்னு மாத்தி ஒரே மாம்சமா இருப்பார்கள் போட்டுட்டு அந்த தப்பான பிழை பிழை மொழிபெயர்ப்பை வச்சுக்கிட்டு அதுல இருந்து டாக்டரின். அப்படிதான் இந்த திருத்துவமும் தப்பான மொழிபெயர்ப்பை வச்சு அதுல இருந்து டாக்டரின் உருவாகுது. அதுக்குதான் நாங்க ரீசனை கொண்டு வந்து காட்டுறோம். எப்பா மூல மொழியில ஒன்னு யோவான் அஞ்சு ஏழே இல்ல அப்படின்னு சொல்லி நாங்க விளக்கப்படுத்த ட்ரை பண்ணும் போதுதான் இந்த தகராறு பெருசாகுது. மூல மொழியில இல்லாத ஒரு வசனம் தமிழ் மொழிபெயர்ப்புல வந்து எப்படி வருது? ஒன்னு யோவான் அஞ்சு ஏழு திருத்துவத்துக்கு ஆணி வேறா இருக்கிற ஒரு வசனம் தமிழ் பைபிள்ல எப்படி வந்துச்சு? அதை யார் எழுதுனா? அதை நான் எழுத மாட்டேன்னு சொல்லி ஏன் வந்து ஒரு கிரேக்க ஸ்காலர் தகராறு பண்ணணும்? எராஸ்மஸ் ஏன் தகராறு பண்ணணும்? இப்படிப்பட்ட வரலாறு விஷயங்களை எடுத்து பேசும்போது திருத்துவம் வந்து வீக் ஆகுது. அதுதான் வந்து இவங்களுக்கு வந்து பொறுக்கல, எங்க மேல பகைமை, ஒன் காடு நீ பேசாத, நீங்க என்ன வெறும் உங்க உங்க கூட்டத்துல ரெண்டு பேரோ மூணு பேரா தான் இருக்கீங்க, நீங்களாம் ஏன் பேசுறீங்க? அதட்டுறாங்க வந்து. நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்கணுமா? தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து திருத்துவத்தை நம்புறாங்க, நீங்க சொல்றது நாங்க கேட்கணுமா அப்படின்னு வந்து இவங்க வந்து பேச வராங்க. அவங்களுக்கு நான் சொல்றேன், கேட்டுக்கு ஏதுவான வாசல் வழியா திரளான பேர் போவாங்க. நித்திய ஜீவனுக்கு ஏதுவான வாசலை கண்டுபிடிக்கிறவங்களே சிலர் தான். அதுல பிரயாணப்பட்டு உள்ள புகுந்து நித்திய ஜீவனை பெறுவவங்க வெறும் கம்மியான எண்ணிக்கை உள்ள நபர்கள் தான் இருப்பாங்க. அதனால திருத்துவர்களை போய் சிந்திங்க முதல்ல. சோ நீங்க சொல்ற மாதிரி ஒன்னு யோவான் ஒன்னு ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா திட்டம், லோகோஸ் அப்படின்னா திட்டம் அப்படின்னா இருக்கு, அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ அது வந்து சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.
ம். வ- அந்த விளக்கம் வந்து பல ஆஹ், ஒரு கடவுள் பேசக்கூடிய கிறிஸ்தவ ஆஹ், அறிஞர்களால இந்த இவ்வாறாக அந்த வசனம் மொழிபெயர்க்கப்படுகிறது. ஆதியிலே திட்டம் இருந்தது, அந்த திட்டம் தேவனிடத்தில் இருந்தது, அந்த திட்டம் தெய்வீகமானது, அது ஆஹ், தேவனோடு தேவனோடு இருந்தது. அந்த அது என்ன திட்டம் என்றா இயேசு வாரது. அந்த அந்த திட்டத்தின் மூலம் சகலமும் படைக்கப்பட்டது.
இயேசு ஆகுறது. ஆமா.
அந்த திட்டத்துல ஒன்று இயேசு பூமிக்கு வாரது.
ஆமா.
சரியா? அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு விளக்கம் கொடுத்து அது வந்து ஒரு நபரை தான் பேசுது, அங்க ரெண்டு நபர்கள் இல்லைன்னு சொல்லி கொண்டு வராங்க.
ஓகே ஓகே. ம். அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டம் அந்த திட்டத்துல வந்து இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே தேவன்னா அந்த திட்டம் வந்து தேவன் கிட்ட இருக்கு. ஆமா, ஓகே. அதுக்கு அடுத்த ஸ்டெப் அந்த திட்டத்துல அ அந்த திட்டத்துல இயேசுவாக வர்றது யாரு? அப்படின்ற கேள்வியில இவங்க வந்து வேற ஒரு உருட்டு வைக்கிறாங்க. வேற நபர்கள் வராங்க. அந்த திட்டத்துல. அங்க வந்து பிதா வரல. அப்படின்னா, அப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்ப ஆதி முதல் யூதர்கள் வழிபட்டதெல்லாம் தப்பு. நாலாயிரத்து ஐநூறு வருஷமா யூதர்கள் வழிபட்டதெல்லாம் நப்- தப்பு. நாங்க சொல்ற டாக்ட்ரின் தான் சரி. நைசியால நாங்க எழுதி வச்ச டாக்ட்ரின் தான் சரி. அப்போ மூணு பேரு ஆதி முதல் அனாதியா என்றென்றைக்கும் மூணு பேர் கடவுளா இருக்கிறாங்க. அதுல பிதா என்ற நபர் வரல. குமாரன் என்ற நபர் தான் பூமிக்கு வந்ததாக இவங்கள நம்ப வச்சு ஏமாத்தியிருக்கானுங்க. வசனத்த தமி- த- தப்பு தப்பா மொழிபெயர்த்து இவங்கள நம்ப வச்சு ஏமாத்தி
ஓ! கரெக்ட். இப்ப அந்த வசனத்த பாருங்க. அந்த மூணு வசனத்தை நான் அவங்க மொழிபெயர்க்கிற மொழிபெயர்த்த ஆதியிலே திட்டம் இருந்தது. அந்த திட்டம் தேவனிடத்தில் இருந்தது. அந்த திட்- அந்த திட்டம் தெய்வீகமானது. அது ஆதியிலே தேவனோடு இருந்தது. அதன் மூலம் சகலமும் உண்டானது. உண்டானதொன்றும் அதனால் அல்லாமல் உண்டாகவில்லை. அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, மொழிபெயர்த்து கொண்டு வந்த வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த இடத்த வந்து ஒரு நபராகத்தான் அது க- அது வந்து மொழிபெயர்க்க வரும். ஓ, அதாவது மொழியியல்ல கிரேக்க அடிப்படையில அந்த அப்படி மொழிபெயர்க்கிறதுக்கு அங்க இடம் இருக்கு. ஆனா இப்ப என்ன கொஸ்டின்டா, இப்ப ஷாம் இந்த மொழிபெயர்ப்பு தான் மொழிபெயர்ப்பு எடுக்காரு. அப்ப என்னுடைய கேள்வி என்ன திருத்துவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, திருத்துவத்தை நம்பக்கூடியவங்கள்ட்ட இதை மறுத்து இல்ல அது இன்னொரு பர்சன் ரெண்டு நபர்கள் இருக்கிற மாதிரி தான் அதை மொழிபெயர்க்கணும், அந்த இடத்துல அது என்று போடக்கூடாது, அவர் ரெண்டு தான் போடணும் அப்படிங்கிறத எதன் அடிப்படையில சொல்றீங்கிறத நான் கேட்க வந்தேன்.
ஆ, ஷாம்.
ஆனா.